அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். மே 14, 15 தேதி புதன் மற்றும் வியாழன் 2 நாட்கள்ல வந்து அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு சார்ந்த தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடக்குது. ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்குது. இந்த கலந்தாய்வு கூட்டம் வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த வருவாய் மாவட்டங்கள் வாரியா வந்து அந்த ஆய்வு கூட்டமானது நடக்குது. இந்த கூட்டத்துல வந்து நீங்க அனைவருமே வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை மாதிரி நடத்தி அவர்களுடைய எண்ணங்களை கேட்கணும் இல்லையா? இப்ப எடப்பாடி பழனிசாமி மாதிரி எதையுமே யார்ட்டுமே கேட்காம கொள்ளாம போய் பிஜேபியோட கூட்டணியை வச்சுட்டு இப்ப வந்து முழிச்சிட்டு கிடக்காருல, அது மாதிரி இங்க இருந்துடக்கூடாது. நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு சரியான ஒரு மரியாதை கொடுக்கணும். அவர்களுடைய எண்ணம் எதுவோ அதை சார்ந்துதான் நம்ம முடிவு எடுக்கணும். எப்போதுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொண்டர்களுடைய எண்ணம் எதுவோ அதை சார்ந்த ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க. அது மாதிரி அந்த நிர்வாகிகளுடைய முடிவு என்ன, அந்தந்த மாவட்டத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு கேட்டறிந்து அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுப்பதா ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்ப இந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக செயலாளரோட ஆலோசனை கூட்டம் எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி திடீர்னு போய் பிஜேபி வந்து கூட்டணி வச்சுட்டாரு. ஏற்கனவே வந்து மோடி பக்கத்துல உட்காந்துட்டு பிஜேபி கூட்டணி வந்து விலகி வந்தாரு. அதுக்கப்புறம் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில தன்னை மகனை காப்பாத்த, தன்னுடைய சம்பந்தியை காப்பாத்த, தனக்கு பின்னாடி இருக்கிற அந்த இது முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்குகள் வந்து காப்பாத்துறதுக்கு யாரையுமே கேட்காம கொள்ளாம, ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டாம, ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டாம, அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்காம திடீர்னு போய் கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வந்துட்டாரு. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சருமே வந்து இது ஒரு செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இங்க வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லியும் ஒரு பிரஸ் மீட்டை வச்சு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்திட்டாங்க. செய்தியாளர்கள் பல தடவை எடப்பாடி பழனிசாமி கேட்கும் போதும் இணைப்புங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லைங்க அப்படிங்கிறார். அவர் ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்துட்டோம்னா நமக்கான ஒரு இடம் அந்த இடத்துல இருக்காது அப்படிங்கிறதுல 100% முழுமையா நம்புறாரு. எடப்பாடி பழனிசாமி எதனால வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேங்காங்க அப்படின்னா, உள்ள வந்துட்டா, இப்ப வந்து வெளியில இருக்கிறாங்க, இப்ப அதிமுகவுக்கு உள்ள வந்துட்டா அப்படின்னா அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறோம், நம்ம பொதுச் செயலாளராக இருந்து இந்த கட்சியை வந்து சரியான முறையில வழி நடத்தல, நமக்கு முன்னாடி வந்து நல்ல மாதிரி நினைச்சாலும் பின்னாடி வந்து நம்மளை நிறைய பேர் வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவர் வந்து உள்ள வந்துட்டார் அப்படின்னா நமக்கான ஒரு இடம் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் வந்து இருக்காரு. பிஜேபியோட ஒட்டுமுள்ள உறவுகளையும் சொன்ன எடப்பாடி பழனிசாமி திடீர்னு போய் கூட்டணி வச்சாச்சு.
இப்ப மத்திய உள்துறை அமைச்சர் இங்க வந்து செய்தியாளர் சந்திப்புல கூட்டணியை உறுதிப்படுத்தி போயிட்டார். அப்ப நான் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் வந்து கொஞ்சம் ஆதங்கத்துல தான் இருக்கிறாங்க. எந்த மாதிரியான ஆதங்கத்துல இருக்காங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து மோடிக்கு பக்கத்துல உட்கார வச்சு ஒரு மரியாதை கொடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டணி விட்டு விலகிட்டார். இன்னைக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷாவை வச்சு ஒரு செய்தியாளர் சந்தி நடத்தி கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிட்டாங்க. பிஜேபி வந்து 18% வாக்குகளை வச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி இருந்ததுனாலதான் இந்த 18% வாக்குமே வந்து இருந்தது. அது இல்லை அப்படின்னா பிஜேபினால அவ்வளவு அத்தனை சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து எடப்பாடியை கூப்பிட்டு வச்சு அவரோட கலந்து பேசி அவருக்கான ஒரு மரியாதையை கொடுக்கும்போது, நீங்க 18% இருக்கு நாங்க வச்சிருக்கோம் சொல்லி நீங்க வந்து பெருமைப்படுறீங்களா? இந்த சதவீதம் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்குனவர் ஐயா ஓபிஎஸ். அவர் ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். இப்ப அவரை சந்திக்காம போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்குது. ஒரு நம்பிக்கைக்குரிய விசுவாசத்துக்குரிய ஓபிஎஸ் அவர்களை விட்டுட்டு எந்த நேரத்துல என்ன செய்வாரு ஏது செய்வாரு அப்படின்னு கூட தெரியாத ஒரு மனுஷனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நீங்க வந்து கூட்டணியை உறுதிப்படுத்துறீங்க அப்படின்னா பிஜேபியும் அதிமுக கூட்டணியை வெற்றி பெறுமா? அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராகிறதுக்கு நாங்க ஓட்டு போடணுமா அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர்ட்ட வந்து உருவாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை இல்லாதவரும் தெரியும். ஐயா ஓபிஎஸ் வந்து ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தையில நம்பிக்கையா இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறவோட வச்சுக்கிட்டு நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா எப்படி வெற்றி பெறுவீங்க? அதிமுக வெற்றி பெறுமா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், பாராளுமன்ற தேர்தலாம் மிக படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சவர். அதிமுக பிளவுல இருக்குன்னு பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு ஏன் அவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க? இப்ப எம்எல்ஏக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிகமா இருக்கிறதுனால பிஜேபி வந்து ஆதரவு கொடுத்தா இந்த முறை அந்த எம்எல்ஏக்கள் எல்லாரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஓபிஎஸ் அதிமுகவுக்கு இல்லாம வெற்றி பெற முடியுமா? இப்படியான ஒரு கேள்விகள் வந்து நிறைய வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. டிடிவி தினகரன் அவருடைய செய்தியாளர் சந்திப்புமே வந்து கொஞ்சம் தெளிவில்லாம தான் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சுற்றி தான் இன்னைக்கு அதிமுகவுடைய அரசியலே வந்து இருக்குது. இப்போ அதிமுக வந்து இணைப்புக்கு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இணைப்பு நோக்கி நகருது அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷம். இங்க இருக்க தொண்டர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நிர்வாகிகள் சந்தோஷப்படுவாங்க அப்படின்லாம். இப்ப பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படின்னா திமுகவை எக்காரணம் கொண்டும் வீழ்த்த முடியாது. திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி கூட விலகி வருவதற்கு தயாராக இல்லை. அப்படியே விலகி வந்தாலும் யார்கிட்ட போய் நம்ம வந்து கூட்டணியில சேர்றது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அளவுல குழப்பத்துல இருக்கிறாங்க. எல்லாமே வந்து பிஜேபி வந்து அதிமுகவோட இப்ப கூட்டணி வச்ச உடனே எந்த கட்சியுமே வந்து திமுக விட்டு விலகி வருவதற்கு தயாரா இல்லை. இப்ப பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தது இப்ப இரண்டாவது முறையா திமுக ஆட்சி வருவதற்கு ஒரு நல்ல ஏற்பாடாதான் இருக்குது. ஏன்னா மக்கள் பொருந்தாத ஒரு கூட்டணி சொல்லி இன்னும் பேசிக்கிட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய நண்பகத்தன்மை வந்து அப்படி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திச்ச தேர்தலுடைய நிலையும் அப்படித்தான் இருக்குது, கட்சியினுடைய வளர்ச்சியும் அப்படிதான் இருக்குது. அப்ப இவரை நம்பி பிஜேபி கூட்டணி வச்சா இன்னைக்கு வந்து 2026 தேர்தலை சந்திச்சு திமுக வீழ்த்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வீழ்த்த முடியாது. அப்படி வீழ்த்தணும், வீழ்த்துறதுக்கு யாரு வேணும் அப்படின்னா வேற யாரும் தேவையில்லை, ஓபிஎஸ் அதிமுக உள்ள வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து எல்லாருமே வந்து ஓபிஎஸ் வந்து அதிமுகக்குள்ள வரட்டுங்க, ஐயா ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள வரட்டும், அவர் தலைமையில நம்ம தேர்தல் சந்திச்சோம் அப்படின்னா 100% வந்து திமுக வந்து வீழ்த்திடலாம், மீண்டும் வந்து அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசினாலும் எடப்பாடி பழனிசாமி அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இது ஒவ்வொரு வருவாய் மாவட்டமா கூப்பிட்டு அந்த தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை வந்து நடத்துறாங்க. நீங்க வந்து தேர்தல் வருது, இப்பவுமே வந்து வேலையை ஆரம்பிச்சாதான் அடுத்து என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தொண்டர்களும் இருக்கிற நிர்வாகிகளும் வந்து வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. திடீர்னு போய் எலெக்ஷன் டயத்துல போய் நம்ம வந்து இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னா எதுவும் செய்ய முடியாது. தேர்தல் களம் அப்படின்னாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடணும். அதுக்கான வேலைகளை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொடங்கிட்டாங்க. ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்களை கூப்பிட்டு அந்தந்த மாவட்டத்துல அவர் நிலைமை என்ன இருக்குது, உங்களுடைய மனசுல இருக்கிறத தெளிவா நீங்க புட்டு புட்டு வச்சிருங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தையே வந்து கூட்டி இருக்கிறாங்க. வருகிற 14, 15 தேதிகளில் வந்து இந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. இந்த ஆலோசனை கூட்டம் நடந்த பின்னாடி அந்த தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடந்த பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.